ஜெர்மனியில் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா? பார்ட் டைமோ ஃபுல் டைமோ தேடி பார்த்து உங்களுக்கு கிடைக்கலையா? அப்போ வாங்க, என்கிட்ட நிறைய ஐட்டம் இருக்குது.
வா உனக்கு.
அதுக்கு முன்னாடி என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. நான் சொல்ல போகிறது ரெண்டு ஆப். மொதல் ஆப் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கோ டாஸ்கர், ரெண்டாவது வந்து கிளைன் அன்சைகன். ஃபர்ஸ்ட் நம்ம கோ டாஸ்கர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆப், அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ கோ டாஸ்கர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் ஆப். ஆப்பில் போயிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஒரு ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பிளம்பரா, எலக்ட்ரிஷனா, மெக்கானிக்கா, உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ, ஒரு ஆள் நான் ஹெல்ப் பண்ணுவேன், வேறு என்ன வேறு எந்த ஸ்கில் எனக்கு தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்ல. ஸோ நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிங்கன்னா அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சில நாள் எடுத்துப்பாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒரு வெரிஃபைட் ஆகிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்கோ நீங்கள் அந்த ஆஃபர் பண்ணலாம். ஒரு வேளை அவங்க நீடு இருந்ததுன்னா உங்களை கூப்பிடுவாங்க. அதுக்கு என்ன பேமெண்ட்டோ நீங்கள் அப்பயே ஆஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ ஆஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு அந்த மணியை வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். மணி ட்ரான்சாக்ஷன் கூட அந்த ஆப் வழியாக தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல் சேஃப் தான். இது ஒரு best app so money earn பண்ணுறதுக்கு. இது மாதிரி நிறைய ஆப் இருக்குது. இதோட இன்னொரு பெஸ்ட் ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு நான் ஃபாலோ பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் கே கொண்டு வந்துருங்க. அந்த பெஸ்ட் ஆப்பை சொல்கிறேன். அது one of the favourite money earn பண்ணுறதுக்கு ஜெர்மனியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட், முக்கியமாக நான் ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி.